ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம ரைட் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட கதையை எழுதி இயக்கி இருக்கிறது subramanian ramesh kumar, natarajan, arunpandian, akshara reddy, yuvina, munnar ramesh, vinodhini vaidyanathan, thangadurai, adithya shivakumarனு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. நட்டியோட படங்கள்னாலே நல்லா இருக்குன்ற அபிப்பிராயம் மக்களுக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் இந்த படமும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போவோம். படத்தோட ஆரம்பத்திலேயே கோவலம்ல இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருக்கு. அங்கே இருக்கிற முக்காவாசி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வேற எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. இப்போதான் ரொம்ப பரபரப்பாக sakthivel pandian நடிச்சிருக்க arunpandiyan police ஸ்டேஷனுக்கு வராரு. இவரோட பையன் பப்ல தொலைஞ்சு போயிருப்பான். அதனால தன்னோட பையனை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வராரு. அதே நேரத்துல தான் menakaவா நடிச்சிருக்க akshara reddy வராங்க. இவங்களும் ஒரு போலீஸ் தான். இவங்களோட மேரேஜ் இன்விடேஷனை கொடுக்கறதுக்காக தான் இங்க வந்திருப்பாங்க. அப்ப இவங்க சடனா ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுவாங்க. அப்பதான் அங்க இருக்கிற எல்லா சிஸ்டமும் ஹேக் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இதனால எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸுமே அலர்ட் ஆயிடுறாங்க. இது போதாதுன்னு ரைட்டரோட சேருக்கு கீழே ஒரு பாம்பை செட் பண்ணியிருக்காங்க. அது திடீர்னு வெடிச்சிடுது. இது யார் பண்ணாங்கன்னு அங்க இருக்கிற போலீஸுக்கு தெரியல. உடனே ஒரு ரெக்கார்டிங் வாய்ஸ் இவங்களுக்கு கேக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. படத்துல நடிச்சிருக்க காஸ்டோட பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தோம்னா நட்டி போலீஸ் ஆஃபீஸரா செம்மையா நடிச்சிருக்காரு. இவர் இன்வெஸ்டிகேட் பண்ற விதம் எல்லாமே ரொம்ப அழகா இருந்ததுன்னு சொல்லலாம். arunpandian ஒரு பாசக்கார அப்பாவா அருமையா நடிச்சிருந்தாரு. akshara reddy இவங்களை நீங்க பிக் பாஸ்ல பார்த்துருப்பீங்க. இவங்க இதுக்கு முன்னாடி ஒரு சில சாங்ஸ் அண்ட் சீன்ஸ்க்கு வந்திருந்தாலும் இந்த படத்துல இவங்களுக்கு ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ரோலா சூப்பர்பா நடிச்சிருக்காங்க. வினோதினி ஜட்ஜ் கேரக்டர்ல அசத்திட்டாங்கன்னே சொல்லலாம். இவ்வளோ சீரியஸாக போகிற படத்தில் அங்கங்கே ஆடியன்ஸை சிரிக்க வைக்கிற மாதிரி தங்கதுரையோட காமெடி எல்லாமே சூப்பர்பாக அமைஞ்சிருந்தது. ஆதித்யாக்கு இது முதல் படமாக இருந்தாலும் ஒரு யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. யுவினா இவங்க இதுக்கு முன்னாடி வீரம் படத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கம்மியாக இருந்தாலும் இவங்க வந்து சீன்ஸ் எல்லாமே செமையாக இருந்தது. இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம்னு பார்க்கும்போது சினிமாட்டோகிராஃபியை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த படத்தோட முக்காவாசி கதை போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே தான் நகரும். ஒரே லொக்கேஷனாக இருந்தாலும் வேற வேற ஆங்கிளில் சீன்ஸை கேமராவில் பதிவு பண்ண விதம் சூப்பர்பாக இருந்தது. சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்மும் அட்டகாசமாக இருந்தது. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போயிருக்காங்க. எதிர்பார்க்காத நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு த்ரில்லர் படத்துக்கு ஏற்ற மாதிரி எடிட்டிங்கும் ரொம்ப ஷார்ப்பாக கொடுத்துருக்காங்க.
ஏகப்பட்ட சஸ்பென்ஸ் இருக்கிற சூப்பர்பான த்ரில்லர் படம் தான் இது. ஸோ மறக்காமல் இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.